வணக்கம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. மக்களே, ஒரு முக்கியமான பதிவு உங்ககிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். லாஸ்ட் இயர் இந்த 2000 ராகு கேது லாஸ்ட் கடந்த ராகு கேது பயிற்சியை பற்றி நான் ஆல்ரெடி பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த லிங்க் இருந்துன்னு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நான் எப்பவுமே சொல்கிற விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. கும்ப ராகு தறிகெட்டு ஆடும். ஒரு கிரிக்கெட்டில் ஒரு வேர்டு சொல்லுவாங்கல்ல, ஃப்ரீ ஹிட்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ யாருமே அந்த பாலை தொட முடியாது, தொடக்கூடாதும்பாங்கல்ல. நான் கரெக்டாக தெரில, நான் கிரிக்கெட்டை தெரிஞ்ச ஆள் கிடையாது. அந்த மாதிரி தான் ராகு ஒரு ஃபீல்டில் இறங்கிருச்சு அப்படின்னா அந்த இடத்த யாருமே தொட முடியாதுங்க, யாருமே குறுக்க கை காலெல்லாம் வைக்க முடியாது. ராகு சனியெல்லாம் கூட சேருது அப்படிங்கும்போது சனியோட சேர்ந்து ராகு வேலை பண்ணாங்க. ஏன்னா ராகு வந்து சனியா மாற நடிக்க முயற்சி பண்ணும். ஸோ அதுதான் அங்கே இருக்கிற ஒரு விஷயம், பாசிட்டிவான விஷயம். சனி என்ன பண்ணும்னா ராகுக்கு ப்ரெஷர் போடும், நில்லு ஓடாத அப்படின்னு சொல்ல. அணினா மாறுற ஒருத்தனை அம்பியா கன்வெர்ட் பண்ணும் சனி. வேற எந்த ஒரு கிரகமும் ராகு வந்து கட்டுப்படுத்த இயலாது. அந்த மாதிரி ஒரு பகாசுரன் ராகு. ஸோ அந்த ராகு இந்த 2025 நவம்பர் எண்டுக்கு அப்புறம் சதயத்துல வந்து இறங்கி நிக்குது. இது நாள் வரைக்கும் பூரட்டாதியில இருந்த ராகு குருவோட நட்சத்திரத்துல இருந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல்ல இருந்த ராகு. ஏன்னா ராகு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரே எனர்ஜி வந்து குரு. கண்ட்ரோல்னு சொல்ல முடியாது, ராகு வந்து ஸ்ட்ரீம்லைன் பண்றது, பேலன்ஸ் பண்றது, ராகுவோட தாக்கத்தை பேலன்ஸ் பண்றது. கும்பத்துக்கு ராகு வரும்போதே நம்ம இந்தியால இருந்து வேர்ல்டு, என்டையர் வேர்ல்டு எப்படி ஆயிட்டு இருக்குன்னு நம்ம எல்லாருமே ப்ராக்டிக்கலா பார்த்துட்டு இருக்கோம். பூரட்டாதியில இருந்து வரைக்கும் ஓகே, குருவுடைய ஆதிக்கம் ராகு மேல இருக்கும். மிதுனத்துல குரு இருக்கும். அந்த மிதுனத்துல குரு இருக்கிற வரைக்கும் நமக்கு இன்னுமே கொஞ்சம் சேஃபு. ஆனா சதயத்துக்கு வந்த ராகு வெங்கலக்கடக்குள்ள பூந்த யானை தான், அன்கண்ட்ரோலபிள். அந்த ராகு சதயத்துல எவ்வளோ இன்னும் மாதங்கள் இருக்கும் அப்படின்னா ஜூலை எண்டு வரைக்கும் இருக்கும். போடுங்க, ஆகஸ்ட் 15 வரைக்கும். எப்பவுமே சனி ராகு இந்த வருடகிரகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி சனி ராகுக்கு எது எப்படின்னா ஒரு நட்சத்திரத்தை கடக்கும் போது ஒரு 5 டிகிரி வரைக்கும் அதோட தாக்கம் இருக்கும். அப்ப நம்ம ஆகஸ்ட் எண்டு வரைக்குமே ராகுவோட கம்ப்ளீட் தாக்கம் சதயத்துக்குள்ள இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். அது அவிட்டத்துக்கு வந்தாலும் இன்னும் உஷாராகணும். இறங்கி ராகு எப்பயுமே இப்படிதான் இறங்கி டிரான்சிட் ஆகும். மற்ற கிரகங்கள்லாம் கிளாக் வைஸ் போகுதுன்னா ராகுக்கு இது வந்து ஆன்டி கிளாக் வைஸ் தான் போகும். ஸோ இப்படி இறங்கி முதல்ல புரட்டாதியில இருந்தது லாஸ்ட் ஒரு 8-9 மாசம். இப்போ அடுத்தது இதுக்கு வந்துடும், சதயத்துக்கு வந்துடும். சதயத்திலிருந்து திருப்பியும் அவிட்டத்துக்கு வரும். அவிட்டம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்துக்கு தொடும். ஸோ இந்த காலகட்டங்களில் எஸ்பெஷலி நான் சொல்ற இந்த ஆகஸ்ட் ஒரு 15, ஆகஸ்ட் ஒரு 20 வரைக்குமே மக்களே நிதானம், நிதானம், நிதானம். இதை எப்படி இதை த்ரெட்டனாக எடுத்துக்குவீங்களா, இது எப்படி எடுத்துக்குவீங்கன்னு தெரியல. ரொம்பவே நிதானம். உங்களோட பர்சனல் ரிலேஷன்ஷிப்லையாட்டும், உங்களோட ட்ராவல்லையாட்டும், உங்களோட சேஃப்டி மெஷர்ஸ்லையாட்டும், குழந்தைகளை நீங்கள் பாதுகாக்கிறதுலையாட்டும், உங்கள் வீட்டு விலங்குகளை நீங்கள் பாதுகாக்கிறதுலையாட்டும், உங்களை நீங்கள் பாதுகாக்கிறதுலையாட்டும், ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. அதுல குரு மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு டிரான்சிட் ஆகி வந்துடும். ஒரு மே எண்டோட கடகத்துக்கு வந்துடும். குரு மே எண்டு அப்படிங்கும்போது மிதுனத்துல இருந்து கடகத்துக்கு இறங்கிரும். அப்ப இது நாள் வரைக்கும் லாஸ்ட் 1 இயரா ராகு தன்னோட பார்வைக்குள்ள வச்சுட்டு இருந்த குருவோட ஆஸ்பெக்ட் வந்து கீழே இறங்கிரும். அப்ப ராகு ஃப்ரீ ஹிட்டுங்கிறது டபுள் ட்ரிபிள் டைம்ஸ் ஆயிரும். ஸோ கடக குரு வந்துருச்சு அப்படிங்கும்போது ராகு அடுத்த ஒரு எண்டு வரைக்கும், டிசம்பர் எண்டு வரைக்குமே 2026 ஃபுல்லாவே ஃப்ரீ ஹிட்டில் இருக்க போகுது இந்த வருஷத்துல இருந்து. இது நீங்க என்ன அர்த்தத்துல வேணாலும் எடுத்துக்கோங்க. பீவேர், வேற ஒண்ணுமே நான் சொல்ல மாட்டேன். பீவேர். ராகு கொடுக்குற எந்த ஒரு விஷயமுமே டெம்பரவரி. டெம்பரவரி ஒருத்தருக்கு லாட்ரி சீட் அடிக்குது, டெம்பரவரி ஒருத்தர் மாஸ் ஐடென்டிட்டி பெறாங்க, திடீர்னு தரையில் இருக்கிறவங்கள கோபுரத்துக்கு உயர்த்திரும். ராகு ஒருத்தருக்கு இப்போ கும்பத்துல வந்திருக்குங்களா ராகு, நீங்க லாஸ்ட் இந்த 1 இயரா கும்பராசி கும்பலக்னக்காரங்களோட பாடி லாங்குவேஜ், அவங்களோட ஆட்டிடியூட் எல்லாம் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்டா மாறி இருக்கும். ராகு வந்து ஐடென்டிட்டியே மாத்திரும், ஆளோட அடையாளத்தையே மாட்டி. மகரத்துக்கு அடுத்த வருஷம் போங்களா, 2026 மகரத்தை, 27 மகரத்தை பாருங்க, மகரத்தோட ஐடென்டிட்டியே மாத்தி விட்டுரும். திடீர்னு பார்த்தா ஜடாமுடி வச்சுக்குவாங்க, திடீர்னு பார்த்தா குடுமி போட்டிருப்பாங்க, திடீர்னு பார்த்தா மொட்டை அடிச்சிருப்பாங்க. அவங்க எல்லாமே கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்டா அந்நியனா மாறிடுவாங்க. அந்த மாதிரி ராகு வந்து ஐடென்டிட்டியை மாற்றக்கூடிய ஒரு கிரகம். ஸோ சதயத்தையும் அவிட்டத்திலையும் இந்த ராகு டிரான்சிட் பண்ற 2026 இப்போல இருந்தே ரொம்ப நிதானமா இருங்க, ரொம்ப கவனமா இருங்க. நிறைய புண்ணிய பலன்களை சேர்த்திக்கோங்க. உங்களோட காமமாகட்டும், உங்களோட குரோதமாகட்டும், அன்கண்ட்ரோலபிள் டிசைர் வந்து ராகு வந்து ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கும். எல்லாத்துலயுமே நீங்க ஒரு கடிவாளம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு செட் பவுண்டரிஸ். கும்பத்துல இருக்கிற ராகுக்கு பவுண்டரி செட் பண்ண தெரியாது, லிமிட்ஸ் செட் பண்ண தெரியாது. வெச்சா குடுமி அடிச்சா மொட்டை தான் ராகு ஒரு ரியாக்ஷன் இருக்கும், ஆக்ஷனே அங்க இருக்காது. Very only reaction, exaggerate Rahu. So நீங்க அடுத்த 2026ல நீங்க என்ன ராசி லக்னக்காரங்களா இருந்தாலும் சரி, நான் கும்பத்துக்கு ஸ்பெசிஃபிக்காவே சொல்லுவேன், ஆனா நீங்க என்ன ராசி லக்னக்காரங்களா இருந்தாலும் சரி, you learn to set boundaries. சாப்பிட்றலையாட்டும், பழக்க வழக்கங்கள்லையாட்டும், பணம் சம்பாதிக்கிறவங்களோட எண்ணத்துலையாட்டும், வீடு வசதி வாகனம் சுகம் சரித்து பெருக்கணுங்கிற எண்ணத்துலையாட்டும், ஸோ எதுலெல்லாம் நமக்கு டேஞ்சருக்கான அறிகுறி இருக்கோ அதை நாலேஜ் அப்கிரேட் பண்றதுக்கு நீங்க நினைங்க, அடிச்சு கிளப்பலாம். சேரிட்டி டீட்ஸ்ல இன்வால்வ் ஆகிறது நினைங்க, அடிச்சு தூள் கிளப்பலாம். ஸோ எதெல்லாம் பாசிட்டிவ், யாருக்குமே நெகட்டிவ் இம்பாக்ட் கொடுக்காத ஒரு செயல்களை நீங்க ஆசைப்பட்டீங்க, ஸ்பிரிச்சுவாலிட்டியில் எக்ஸால்ட் ஆகணும்னு நினைச்சீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களை உச்சத்துக்கு உச்சமா எடுத்துட்டு போயிடும். ஆனா எதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும், நம்ம பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சா எப்படி வேணாலும் சம்பாதின்னு சொல்றதா ராகுவோட அர்த்தம். வாழ்க்கையில ஒரு நபரை அடையணும்னு நினைச்சா என்ன செஞ்சாலும் அந்த நபரை அடைஞ்சிரும்னு சொல்லும். அங்க தர்மம் எல்லாம் ராகு கிடையாது. ராகு வந்து boundary breaker, rules breaker Rahu. Shani வந்து rules maker, Rahu is rules breaker. Shani is deal maker, Rahu is deal breaker.
அந்த எல்லையை நம்ம வகுக்கணும். அங்க இருக்கிற ராகு நமக்குள்ளேயும் இருக்கு. அங்க நவகிரகங்கள் எப்படி இருக்கோ அந்த நவகிரகங்களுடைய தாக்கம் நமக்குள்ளேயும் இருக்கும். பஞ்சபூதங்கள் நமக்குள்ள ஐக்கியம், 27 நட்சத்திரங்களும் நமக்குள்ள ஐக்கியம். இங்க நீங்க அந்த ராகு எப்படி ஆக்டிவேட் பண்றீங்கிறதுல ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. சொல்லணும்னு தோணுச்சு, நல்லது நினைச்சு சொல்றேன். இது ஒரு வார்னிங்கா எடுத்துக்கோங்க, சாதாரணமா எடுக்க வேண்டாம். நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ்லேருந்து எல்லாத்தையுமே ராகு கிளம்பு, ஆக்சிடென்ட்ஸ்லேருந்து தேவையில்லாத நிகழ்வுகள் எதெல்லாம் நம்ம ஐயோ கொடூரம் அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த எல்லா கொடூரத்தையும் பார்க்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு நம்ம தள்ளப்படுவோம். எதுவுமே செய்ய முடியாம கைகட்டி நிற்போம். அது அதை விட கேவலமான சூழ்நிலையா இருக்கும். இப்போ இந்த நாய்களுக்கு தெருநாய்களுக்கு எப்படி நடந்துட்டு இருக்குங்க? யாராவது ஏதாவது செய்ய முடியுமா? யார் ரூல் போடுறாங்க? யார் முடிவெடுக்கிறாங்க? என்ன இன்டென்ஷன்ல முடிவெடுக்கிறாங்க? என்ன மோட்டோல முடிவெடுக்கிறாங்கன்னே தெரியும். ஆனால் ஒரு பெரிய மாஸ்டர் பிளான் இருக்கும் ராகு பண்ண ஒரு விஷயத்துக்கு முன்னால. இது ஒரு நாள் ரெண்டு நாள்ல வந்த விஷயம் இல்லை. இல்லை 5 7 7 8 வருஷம் 10 வருஷம் போட்ட மாஸ்டர் பிளான் இப்போ ராகு வந்து எக்ஸிக்யூட் பண்ணிடும். அதே மாதிரிதான் நம்ம செய்வதறியாது கைகட்டி நிற்போம் பார்த்தீங்களா, அந்த வேலையை ராகு செய்யும். ஒண்ணுமே பண்ண முடியாது. அதே மாதிரிதான் யானைகள், ஆண் யானைகள் கொத்து கொத்தா இறக்குது. ஒவ்வொரு உயிரினத்துக்கும் அந்த டேஞ்சரை கொடுக்கும். நாயை கை வச்சாங்க, சிறுத்தையை கை வைக்கிறாங்க, யானையை கை வைக்கிறாங்க, மனுஷனை கை வைக்கிறதுக்கு நான் நிமிடம் ஆகாது. எங்கேயோ ஏதோ ஒரு பக்கம் இடி விழுகுது, எங்கேயோ யாரோ அழிஞ்சு போறாங்க, எங்கேயோ ஏதோ ஒரு இனம் அழியுதுன்னு நினைச்சீங்கன்னா நம்ம அழியும் போது கேட்கறதுக்கு நாதி இருக்காது. இதே சட்டம் நம்ம மேலேயும் பாயும். நான் டைவர்ட் ஆறேன்னு நினைக்கிறேன், மன்னிச்சுக்கோங்க. எல்லாமே ராகுவோட அந்த தாக்கம்ங்கிறத மறந்துட வேண்டாம். ஸோ உஷார் உஷார் உஷார். நீங்கள் த்ரெட்டனிங்காகவே எடுத்துக்கோங்க. கும்பலாக போகிறது, லேட் நைட் டிரைவிங் பண்ணுறது, ட்ரங்க் அண்ட் டிரைவ் பண்ணுறது, வாட்டர் ரிசோர்ஸ் கிட்ட தேவையில்லாமல் போகிறது எல்லாத்தையுமே அடுத்த ஒரு வருஷம் அடக்கி வாசிங்க. போகாதீங்க வாட்டர் ஃபால்ஸுக்கு, கடல்கிட்ட, அந்த என்ன பங்கி ஜம்பா பிங்கி ஜம்பா, எதுவுமே எந்த ஒரு ரிஸ்குள்ள விஷயத்துக்குள்ளேயும் போயிடாதீங்க. நேரம் கெட்ட நேரத்தில் வண்டி எடுக்கிறது, ஸோ ரேஷ் டிரைவ் பண்ணுறது, எல்லாத்துலேயும் லகான் கடிவாளம். நல்லது நல்லது நடக்கணும் இல்லையோ, கெட்டது நடக்காம இருக்கணும், கடிவாளம் போட்டுக்கோங்க. ஆரோக்கியத்தை இம்யூனிட்டி அதிகப்படுத்திக்கிட்டே இருங்க. என்னெல்லாம் சாப்பிட்டா இம்யூனிட்டி அதிகமாகும்? நபிகள் நாயகம் சொன்ன மாதிரி ஓமம் வெந்தயம், ஓமம் சாரி கருஞ்சீரகம், ஓமம், வெந்தயம். கருஞ்சீரகம் 1 கப்புனா ஓமம் 2 கப்பு, வெந்தயம் 3 கப்பு, என்ன மெஷர்மெண்ட் எடுத்தாலும் சரி. இதை லைட்டாக நல்ல சூடான இரும்பு பால்னி நல்லா காஞ்சதுக்கப்புறம் நல்லா சிம் பண்ணிட்டு லைட்டாக வறுத்துட்டு நல்லா நைஸாக பவுடர் பண்ணிட்டு டெய்லி நைட்டு சுடுதண்ணியில் போட்டு நல்லா ஒரு கொதிக்க வச்சுட்டு ஆற விட்டு குடிங்க. வேணா பனங்கற்கண்டு சேர்த்துக்கோங்க, இல்லை நாட்டு பனங்கருப்பட்டி சேர்த்துக்கோங்க. நோ நாட்டு சக்கரை, ஒரு நோட்டு வெள்ளை சக்கரை. ஒரிஜினல் தேன் கிடைக்கும்னா தேன் எடுத்துக்கோங்க. அவ்வளோ கலந்து அதை எடுத்துட்டு வாங்க, இம்யூனிட்டி அதிகமாகும். ஜீரக வெல்லம் வெறும் தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக ஒரு நேரமாக ஜீரக வெல்லம் ஜீரக தண்ணி குடிங்க. ஆனால் தண்ணி தான் எனர்ஜி, வெறும் தண்ணி உடலுக்கு அவசியம். ஆனால் ஜீரக தண்ணி ஒரு நாளைக்கு ஒரு டம்ளராவது குடிங்க. ஒரு நாளைக்கு ஜீரகத்தை ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணி எல்லாரும் குடிக்கிறது ஒரு டம்ளராவது. ஒரு நாளைக்கு வெந்தயம், ஒரு நாளைக்கு கொத்தமல்லி, எல்லாத்தையும் ஒரே இதில் சேர்த்தக்கூடாது. ஸோ இந்த மாதிரி என்னெல்லாம் பண்ணால் இம்யூனிட்டி அதிகமாகும். தூதுவளை வாங்கி டெய்லி தூதுவளை ரசம் பண்ணும்போது 2 இலை தூதுவளை உள்ள போட்டுருங்க. தூதுவளை தொகையில் சாப்பிடுங்க. ஸோ வாதம், பித்தம், கபம் இது மூணையுமே சமன்படுத்துறதுக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்கு நபிகள் நாயகம் சொன்ன அந்த கரஞ்சீரகம், ஓமம், வெந்தயத்தோட காம்பினேஷன். வள்ளலார் சொன்ன முக்கூட்டு சூரணம்.
அதை காலையிலையும் நபிகள் நாயகம் சொன்ன ஓமம் விதை கரிஞ்சீரகத்தை நைட்டும் எடுத்துட்டு வாங்க. நான் வெறும் நல்ல இன்டென்ஷனில் மட்டும் சொல்லியிருக்கேன். மிச்சம் நீங்கள் எந்த அளவுக்கு புண்ணிய கர்மாவை சேர்த்திருக்கீங்களோ, எவ்வளோ தான தர்மங்களை உங்களுக்கு நீங்கள் பாதுகாப்பாக வச்சிருக்கீங்களோ, ராகு சார்ஜ் எடுத்தால் என்றைக்குமே தர்மம் மட்டும் தான் தலைக்காக்கும். வேற எந்த கோயில் பரிகாரங்களும் அங்கே நிற்காது. இல்லைன்னா பரதேசி மாதிரி ஓடிடணும், காடு மலைன்னு அலைஞ்சிடணும். வேற எந்த அபிஷேக அலங்காரம் நீங்கள் வைர கிரீடத்தையே கொண்டு போய் நீங்கள் திருப்பதியில் போடுங்க, முருகனுக்கு வைடூரிய கிரீடத்தையே செய்யுங்க. அதனாலதான் அரக்கர்கள் அழிக்கிறதுக்கு கடவுள்களே அவதாரம் எடுப்பாங்க. நார்மலா வர முடியாது, நார்மலா உங்களை நெருங்க முடியாது. உங்களோட தர்மம் மட்டும்தான் அந்த அவதாரங்கிறத மறந்துடாதீங்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் கோலைமெல்லாம் உங்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இங்கே நான் வள்ளலார் கும்பிடுற நான் நபிகள் நாயகத்தையும் கைகூப்பி வணங்குவேன், இயேசுவையும் கைகூப்பி வணங்குவேன், குருநானக்கையும் கைகூப்பி வணங்குவேன், மகாவீரரையும் கைகூப்பி வணங்குவேன், புத்தரையும் கைகூப்பி, எல்லாருமே மாஸ்டர் ரமண மகரிஷியும் கைகூப்பி வணங்குவேன். ஸோ அல்லா இருந்தாலும் சரி, இயேசுவா இருந்தாலும் சரி, கிருஷ்ணா, சிவன், எந்த எனர்ஜியாக இருந்தாலும் சரி, இறைவன் ஒன்றே. நம்ம வழிபடுற விதங்கள் வேறு, அவ்வளோதான். இது எதுலேயுமே இது என்னோட சேனலுக்குள்ளே கொண்டு வந்துடாதீங்க. என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் பர்டிகுலர் எந்த ஒரு பாலிடிக்ஸையும் உள்ளே கொண்டு வந்துடாதீங்க. நம்ம பாதையே வேற, நம்ம அப்படியே பிரயாணிப்போம். Love you all. Astro Brinda again from Coimbatore. Stay safe.